நாம் பார்க்கக்கூடியது இரண்டாம் தலைப்பு, ஏழைகளின் சிறப்பு. பெரும்பாலும் இந்த உலகத்தில் நாம் மனிதராக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லோருக்கும் விருப்பமான ஒரு சொல்லுன்னு கேட்டாலே, அந்த சொல் கேட்டாலே எல்லோர் மனமும் பூர்த்திவிடும், சந்தோஷத்தில் மன மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். என்ன அந்த சொல்லுன்னு கேட்டால், எல்லோரும் பணக்காரர்களாக ஆகிவிட வேண்டும், ஏழை என்று ஒரு கஷ்டமே நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இது அத்தனை பேருமே விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏழையா வேண்டாங்க, நான் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக இருக்கணும், எனக்குன்னு சில அந்தஸ்துகள் இருக்கணும், வீடு வசதிகள் இருக்கணும் என்று தான் எல்லோருமே நாம் கருதுவோம். அதை தான் நாம் எல்லோருமே விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுகிறார், ஆதமுடைய மகனுக்கு இரண்டு தங்கத்திலான ஓடை போனால் கூட அவனுக்கு பத்தாது, இன்னொன்று வேண்டும் என்பதாகத்தான் அவன் நினைப்பான். அப்படித்தான் நம்மளும் என்ன பண்ணுறோம், இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் ஏழையாக நாம் இருக்கிறோம் இல்லை, இந்த ஏழைக்கு ஒரு சிறப்பு சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் ஏன் ஏழையாக இருக்கிறங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நாம் வாழும்போது சில பேரிடத்துல பார்க்கலாம், பணக்காரர்களாக இருப்பாங்க, சிலர் ஏழைகளாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அறிவில் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க, சில அறிவில் தாழ்ந்தவர்களாக இருப்பாங்க. சில பேர் அந்தஸ்தில் உயர்வுகளாக இருப்பாங்க, பதவி இது போன்ற காரியங்களை உயர்வுகளாக இருப்பாங்க. சில பேர் அதை இல்லாமல் இருப்பாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, உலகம் இயங்குவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி தான் அமைச்சிருக்கிறான். இந்த ஏற்றத்தாழ்வு அல்லாஹுடைய விருப்பத்தின்படி இயங்குகிறது. ஆனால் இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நான் பணக்காரனாக இருக்கிறேன், நான் செல்வந்தராக இருக்கிறேன், அது தன்னுடைய பெருமையாக சந்தோஷமாக எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் இவர் நினைப்பது தவறில்லை. ஆனால் ஏழையாக இருக்கிறார்கள்ல, இவங்களை பார்த்து ஏளனமாக நினைப்பது தான் தவறு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நான் தாடியோருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றனர். மறுமையுடன் ஒப்பிடும்போது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகம் தவிர வேறில்லை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். யாரெல்லாம் வசதியாக இருக்கிறாங்களோ இந்த உலகத்தில் சுகபோகமாக வாழலாம். அந்த வாழ்க்கை சுகபோகம் என்பது மறுமையோடு ஒப்பிடும்போது அது மிக அற்பமான சுகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். 13வது அத்தியாயம் 26வது வசனத்தில் இது நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஏழைகளை போற்றும் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்தில் ஒரு பள்ளிவாசலில் ஒரு பெண்மணி ஏழையாக இருந்தவங்க வேலை செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அங்கும் இங்கும் போயிட்டு வந்தாங்க. சில காலத்திற்கு அப்புறம் கேட்குறாங்க, இந்த பள்ளிவாசலில் வந்துட்டு ஒருத்தர் வேலை செஞ்சாங்களே கருப்பினத்தர் சேர்ந்தவங்க எங்கே என்று கேட்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதரே அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க என்று சொல்கிறாங்க. சொல்லும்போது ஏன் இந்த செய்தி எனக்கு நீ சொல்லப்படலை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு போயிட்டு மீண்டும் ஜனாசா தொழுகை நடத்துகிறாங்க. மக்களிடத்தில் கேட்கப்படுது, ஏன் நீங்கள் என்னிடத்துல சொல்லலை என்று கேட்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதரே அந்தஸ்தில் குறைவாக இருக்கிறாங்க என்று சில காரணங்களை அவங்க காட்டுறாங்க. காட்டும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஏழைகள் அல்லாஹ்வுடையத்தில் உயர்ந்தவர்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்திருக்கும் போது அந்த தெருவில் ஒரு பணக்காரர் போகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, இவரை பற்றின செய்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்று கேட்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதரே இவர் மிக வசதியானவர், இவர் பெண் கேட்டால் யாரும் இல்லை என்று மறுக்க மாட்டார்கள், இவர் யாருக்காவது பரிந்துரை செய்தால் அந்த பரிந்துரை ஏற்கப்பட்டு அந்த பரிந்துரைக்காக நபருக்கு என்ன வேணுமானாலும் கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு இவர் உயர்ந்தவர் என்று மக்கள் சொல்லப்படுறாங்க. யார் வசதியாக ஒருத்தர் போகிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரத்தில் கேட்க போடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல மக்கள் சொல்கிறாங்க, இவர் உயர்ந்தவர், வல்லவர், நல்லவர், வசதியானவர் என்றெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பொறுமை காக்கிறாங்க. பொறுமை காத்துட்டு சற்று கொஞ்ச நேரத்தில் ஒரு ஏழையான ஒரு அடியான் போகிறாங்க. போகும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, இந்த நபரை பற்றி நீங்கள் என்ன கருதுறீங்க என்று கேட்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதரே இவரோ பழமையான ஏழை, இவர் பெண் கேட்டால் யாரும் பெண் கொடுக்க முன் வர மாட்டாங்க, இவர் பரிந்துரை சொன்னால் யாரும் ஏற்க மாட்டாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதரத்தில் பதில் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இவர் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லீமாக இருக்கிறார். உலகத்தில் அத்தனை பணக்காரங்களையும் நீங்கள் கணக்கெடுத்துக்கோங்க, இவரோட இறை நம்பிக்கைக்கு முன்னாடி அத்தனை பேரும் ஃபெயில் என்று சொல்கிறாங்க. காரணம், இவர் ஏழையாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் மீது இவர் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். நமக்கெல்லாம் பிலால் ரலியல்லாஹு பற்றின செய்தி தெரியும். அரபு காலத்தில் அந்த நேரத்தில் மக்கள் மத்தியில் அடிமைத்தனம் என்று ஒரு செய்தி இருந்தது. எப்படி இன்றைக்கி ஆடு மாடுகளை விலைக்கு வாங்குறாங்களோ அது போன்று மனிதர்களையும் விலைக்கு வாங்குவாங்க. கருப்பினத்தைச் சேர்ந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அடிமையாக சிலர் இடத்துல வேலை செய்தார். அவர் அஷது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமாவை முன்முகழ்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை மீட்டெடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மக்கள் தொழுவதற்காக இறைவனுடைய அழைப்பை தருவதற்கு முன்னுதாரணமாக பிலால் ரலியாக கொடுக்குறாங்க. பணக்காரங்கெல்லாம் பார்க்குறாங்க, என்ன நபிகள் நாயகமே, ஒரு அடிமைக்கு இவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்தா என்று கேட்கும்போது அவரை அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்கிறாங்க. அப்படி அடிமையாக இருந்த ஒரு கருப்பினத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முன்னுதாரணமாக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி காட்டுறாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, பிலால் அலியோட கால் அடி யோசையை நான் சொர்க்கத்தில் கேட்டேன். பிலாலே, உன்னுடைய என்ன செயல் அப்படி இருந்தது என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பெரிதாக எதுவுமே செய்ய மாட்டேன், நான் ஒழு செய்தால் தொழாமல் இருந்ததில்லை. அந்த பிலால் ரலில்லாஹோ ஒழு செய்தால் தொழாமல் இருந்ததில்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரத்தில் சொல்லும்போது உன்னுடைய செயல் என்பது மிக அழகானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஏழையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக சிறப்பித்து சொல்லுகிறான். ஒரு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வி கணக்கு கேட்கப்படும். யாரெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கிறோம் என்று நம்மை நாம் சந்தோஷப்படுகிறோமோ, இந்த செல்வந்தர்களுக்கு முந்தியதாகவே 500 ஆண்டுகளுக்கு முந்தியாக ஏழைகள் சொர்க்கம் செல்வார்கள். மறுமையோட பாதி நாள், மறுமையோட ஒரு நாள் இல்லை, பாதி நாள் முந்தியதாகவே ஏழைகள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு செய்தி! பணக்காராக இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பணம் இருக்கக்கூடிய காரணத்தினால அதை பெருக்குவதற்காக படைத்த இறைவனைகள் மறக்கிறாங்க. அதை செல்வத்தை அதிகப்படுத்துவதற்காக மக்கள் மத்தியில் பல்வேறு பொய் பித்தலாட்டம் எக்கச்சக்கமான விஷயங்களை செய்கிறாங்க. அப்படி நேராக ஹலாலாக அவர் சம்பாதித்தாலும் கூட தன்னுடைய உறவினர்கள் யாரால் வந்து கையேந்தி விடுவார்களோ, கேட்டு விடுவார்களோ என்று தங்களுடைய மனதை என்ன பண்ணுறாங்க, சுருக்கிக்கிறாங்க. செல்வங்களை மக்கள் மத்தியில் கொடுக்கறதில் எடுத்தால் குறைஞ்சு போயிடும் என்று நினைக்கிறாங்க. அதனால் மறுமை நாளில் கேள்வி கணக்கு அவர்களுக்கு மிக அதிகம். செல்வந்தர்கள் தான் தவறுகளை அதிக அதிகம் செய்கிறார்கள். காரணம் கேட்டால் அவர்களிடத்தில் பணம் இருக்குது, அந்த பணத்தை எப்படி உபயோகிப்பது என்று தெரியாமல் தங்களுடைய சுகத்திற்காக பல்வேறு தவறான காரியங்களை மக்கள் பணத்தை செலவிடுகிறாங்க. பல இடங்களை நம்ம பார்க்கலாம், இல்லைன்னு மறுக்க முடியுமா? யூடியூப்பில் பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் பேக்கலாம், நியூஸில் சொல்கிறாங்க, செல்வந்தர் மகன் இதை செஞ்சிட்டாங்க, அதை செஞ்சிட்டாங்க, அப்படி இழிச்சாங்க, தவறு இழைச்சாங்க என்று பல்வேறு விஷயங்கள் வெளிப்படையாக பேசணும்னு சொன்னால் மனித சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெட்கக்கேடு அந்த அளவுக்கு இருக்குது. அப்படி வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிக அழகான ஒரு சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அன்பு கொண்ட என்னுடைய சகோதர சகோதரிகளே, ஏழையாக இருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்கு மிக குறைவு. ஆனால் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு இதை மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு ஏழையை கண்டால் இவன் ஒரு முசீபத்து, இவன் தொட்டா எதுவும் விளங்குறதில்ல, இவனோ ஒரு துர்பாகியசாலி, இவன் வந்தால் இவனை பார்த்தாலே நமக்கு நேரம் சரியில்லாமல் போகுது என்பதெல்லாம் மக்கள் இன்னைக்கு வசப்பாடுகிறாங்க. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், செல்வம் என்பது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது தான், யாரும் பெற்றுவிட முடியாது. சிலர் சாதாரணமாக ஒரு தொழில் தொடங்குவாங்க, பெரிய அளவில் ரீச் ஆகிடும். காரணம்னு கேட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு விதி எழுதி வைத்திருப்பான், அதனால் அவர் சம்பாதிச்சிருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம்தான். ஆனால் சிலர் என்ன தொழில் செய்தாலுமே முன்னேற முடியாது. காரணம், விதியில் அல்லாஹ் எழுதி விட்டால் இவன் ஏழையாகத்தான் இருக்குன்னு சொன்னால் அவன் ஏழையாகத்தான் இருப்பான். அதனால் ஏற்றத்தாழ்வு என்பது இறைவனிடமிருந்து வரக்கூடிய ஒரு செய்தி நாம் மக்கள் மனதில் ஆழ பதித்து கொள்ள வேண்டும். ஏழையாக இருக்கக்கூடியவங்களை ஏளனமாக பார்க்காதீங்க, ஏளனமாக பேசாதீங்க. பல உணவு நிறுவனங்களத்தில் பார்த்தோம்னு சொன்னால் கையேந்தி பசிக்குது என்று சொல்ல வரக்கூடியவங்களுக்கு ஒரு 2 இட்லி போடுறதுக்கு மனம் இல்லை. கோடிக்கணக்கில் போட்டு கட்டணம் கட்டியிருப்பாங்க, பல லட்சங்களை டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை உணவுக்கு வந்திருப்பான், 2 இட்லி போட்டால் போதும், அவனுக்கு தோசையோ பிளேனோ ஆம்லேட்டோ முட்டை எதுவுமே தேவையில்லை. அவன் கேட்பது எனக்கு பசிக்கு உணவு. 2 இட்லி கொடுத்தா அவனோட பசி தீரும். ஆனால் அதை கொடுப்பதற்கு மனம் இல்லாமல் எத்தனையோ ஓட்டக்காரங்க சுடுதண்ணி பிடிச்சி ஊற்றக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்ப்போம். வகை வகையாக சாப்பிடுவாங்க, வீணாக கொண்டு போய் தெருவில் கொட்டுவாங்க. கல்யாணம், ஆடம்பரம், திருமணங்களை பார்க்கலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, பெருமளவில் பணக்காரங்களை கூட்டு நீங்கள் விருந்து வைக்கிறீங்க, அது விருந்தாகவே இருக்காது. எவர் ஒரு ஏழை அந்த விருந்தில் பங்கேற்கவில்லையோ அது விருந்தே இல்லை என்று சொல்லுறாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நாம், மறுமை நம்பக்கூடிய நாம், நம்மிடத்தில் இது போன்ற குறைகள் இருக்கக்கூடாது. ஏழையாக இருந்தாலும் அவனுடைய விதியில் அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான், அவன் அல்லாஹ்விடத்தில் சிறப்பானவன் என்று ஒரு செய்தியை நாம் உள்வாங்கியவர்களாக ஏழைகளை மட்டம் தட்டாதீர்கள், ஏழைகளை ஏளனமாக பேசாதீர்கள், ஏழைகளை இழிவாக நடத்தாதீர்கள் என்று அன்போடு சொல்லிக்கொண்டு என் இரண்டாம் முறை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.